Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இன்றைக்கி சந்தைக்கு வந்து போக போகிறேன். அந்த விலாக் தான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். பல்லாவரம் சந்தை ரொம்ப நாளாக போகணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் வந்து ஆசை. பட் அதுக்கான டைம் வந்து இப்போ தான் வந்துச்சு. மெயினாக எதுக்காக பல்லாவரம் சந்தை போகணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா, வீட்டுக்கு ஒரு துளசி மாடம் ஒன்று வந்து வாங்கினோம். பக்கத்துலேயே கூட கிடைக்கும். இருந்தாலுமே சரி சந்தைக்கு போய் அங்கே இருந்துச்சுன்னா அப்படியே வாங்கிட்டு அதையும் வந்து என்னென்னலாம் அங்கே கிடைக்குதுன்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டிலேருந்து கிளம்புனோம். ஆல்மோஸ்ட் நம்மளோட வீட்டிலேருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து ஆகும் இங்கேருந்து பல்லாவரம் வந்து போகிறதுக்கு. அவருமே ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து கிளம்பியாச்சு. ஸ்ரதனை வந்து அம்மா கிட்ட தான் விட்டுட்டு போயிருந்தோம். தேவேஷுமே வந்து ஸ்கூல் லீவ் அப்படின்றதுனால அவன் சிலம்பம் கிளாஸ் வந்து போயிருந்தான். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு. கால் அதாவது ஆக்சுவலாக மதியமாக தான் வந்து கிளம்பியிருந்தோம். டைமிங் பார்க்கும்போது ஈவினிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் தான் வந்து பல்லாவரம் சந்தை இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அதனால் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போதே மணி மூணே கால் மூன்றரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி சீக்கிரமாக போகணுன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. போயிட்டு அங்கே ரீச் ஆகிறதுக்குள்ளே அத்தனை கால்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா நம்மளோட தேவேஷ் புட்டிக்கில் பொங்கல் முன்னாடி வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்து அனுப்பியிருந்தோம். பட் பொங்கல் ஹாலிடேஸ் அப்படின்றதுனால அது வந்து ரிசீவ் ஆகலை. அதுக்காக நிறைய பேர் கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு மாதிரி ரொம்ப டென்ஷனாகவே வந்து இருந்துச்சு. எல்லாருக்கும் கால் அட்டன் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்டே வந்து போயிட்டே இருந்தேன். எனக்கு என்னென்னா எங்கேயாவது போகும்போது கூட ஃப்ரீயாக போக முடியலையே அப்படின்னு கொஞ்சம் கோவமாக தான் வந்து இருந்துச்சு. ஒரு வழியாக பல்லாவரம் சந்தை வந்து போயாச்சு. அங்கே பார்க்கிங்க்கு வந்து பெருசாக ஸ்பேஸ் இல்லை. அதனால் எல்லாரும் எங்கே விட்டுருந்தாங்களோ அங்கே தான் வந்து நாங்களுமே வண்டியை விட்டுட்டு அப்படியே வந்து போயிட்டோம். சந்தை வந்து இங்கேருந்து லாஸ்ட் எண்டு வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உள்ளே நுழையும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. நிறைய செடிங்கெல்லாம் வந்து இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியே நம்ம என்ட்ரன்ஸில் வண்டி விடுற இடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் ஒருத்தங்க பார்த்துருந்தாங்க. நான் உங்களை சீரியலில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசும்போது ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. ஸ்டார்டிங்கே ரொம்ப ஹாப்பியாக தான் உள்ளே வந்து போனேன். நிறைய பேர் செடி வாங்கிட்டு போனதை வந்து பார்த்தேன். எல்லாருமே பெரிய பெரிய செடியாக தான் வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஆக்சுவலாக எனக்கு எங்கே செடி வாங்குறது அப்படின்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. ஏன்னா சுற்றி சுற்றி வெறும் செடியாக மட்டும்தான் வந்து இருந்துச்சு. பூவெல்லாம் நிறைய வச்ச மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து செடிங்க வச்சுருந்தாங்க. நான் வந்து இங்கே ப்ரைஸ் வந்து கேட்கல. நான் சரி உள்ளே போகலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் உள்ளே நகர்ந்து வந்த உடனே இங்கே இருந்துச்சு. ஒரு இடத்துல செவன்ட்டி ருபீஸ் சொல்லியிருந்தாங்க, இன்னொரு இடத்துல சிக்ஸ்டி ருபீஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த தொட்டி மட்டும், சாரி அந்த செடி மட்டும் சிக்ஸ்டி ருபீஸ். சரின்னு சொல்லிட்டு அங்கே என்ன செடி வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ரெட் கலர் ரோஸ் வந்து இருந்துச்சு. அதையுமே ஓகே சொல்லி வந்து வாங்கியாச்சு. பட் இங்கேருந்து எந்த பக்கம் போகிறது அப்படின்னு தெரியல. ஏன்னா ரெண்டு சைடுமே வந்து வழி வந்து இருந்துச்சு. அதனால் எந்த சைடு போகிறது அப்படின்னு தெரியல. பட் இதை வாங்கிடக்கூடாது அப்படின்னு யோசித்தேன். ஏன்னா வரும்போது வாங்கியிருந்தோம் அப்படின்னா எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். இதை சந்தைக்குள்ளே போகும்போது ஃபுல்லாக உள்ளே தூக்கிட்டே தான் வந்து போனோம். அதனால் ரொம்ப கஷ்டமாக வந்து இருந்துச்சு. அப்போ பார்த்திங்கன்னா நம்மளை நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சீரியல் பார்க்குற ஒரு சிஸ்டர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு.
ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து நம்மளை சீரியலில் பார்த்தேன் அப்படின்னு சொன்னதை விட பல்லாவரம் சந்தையில் நான் உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேசியிருந்தது தான் எனக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. செடியெல்லாம் வாங்கிட்டு அப்படியே உள்ளே வந்து போக போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நிறைய லவ் பேர்ட்ஸ் எல்லாம் வந்து இருந்துச்சு. கிளிங்களுமே வந்து வச்சுருந்தாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னா முன்னாடியெல்லாம் எங்கே கிளி லவ் பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தாலுமே அதை கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு வந்து யோசிப்பேன். இவர்கிட்டயுமே போகலாமான்னு சொல்லிட்டு இதே மாதிரி ஒரு சந்தை வேற ஒரு இடத்துல போடுவாங்க. அங்கே அவரை கூட்டிகிட்டுலாம் போயிட்டு நிறைய புறாலாம் வந்து வாங்கி வீட்டிலலாம் வச்சு வளர்த்துருக்கேன். பட் இப்போ அதுக்கான டைமெல்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக கிடையாது. அவர் வந்து லவ் பேர்ட்ஸ் பார்க்கலாமா அப்படின்னு கேட்கும்போதே ஐயோ வேண்டாம், எனக்கு இருக்கிற வேலையில் இது இன்னும் ஜாஸ்தி ஆகிடும் அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். சந்தையில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் வந்து நான் பார்த்தேன். கோழியிலேருந்து ஆடுலேருந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி டாக்ஸ்லேருந்து எல்லாமே வந்து இருந்துச்சு. இதில் எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த சந்தையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க எல்லாமே அங்கே இருக்கிற கோழியையோ இல்லைனா வந்து டாக்ஸையோ தொட்டு பார்க்கும்போது யாருமே எதுவுமே சொல்லலை. ரொம்ப சைலண்ட்டாக தான் வச்சுருக்கவங்க. அதாவது அதை அது கொண்டு வந்திருப்பாங்களே விற்கிறதுக்கு, அவங்க எல்லாருமே வந்து அவ்வளோ வந்து சைலண்ட்டாக தான் வந்து இருந்தாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் எல்லாம் ரொம்பவே வந்து ஹாப்பியாக தான் வந்து இருந்துச்சு. குட்டி பசங்க தான் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி டாக்ஸ் எல்லாம் வந்து தொட்டு பார்த்து விளையாடிட்டு வந்திருந்தாங்க. அடுத்தது மீன் தொட்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். சரி அதனால் மீன் தொட்டி பார்க்கலாம் அப்படின்னு போனால், எனக்கு பொறுத்த வரைக்கும் பல்லாவரம் சந்தையில் ரொம்ப பேசிக்கான திங்ஸ் நமக்கு தேவை அப்படின்னா அது எல்லாமே ஓரளவுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் வந்து கிடைக்குது. பட் இந்த மாதிரி மீன் தொட்டியோ இல்லை வேறு ஏதாவது டாக்ஸோ இந்த மாதிரிலாம் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்த மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. ஏன்னா மீன் தொட்டியுமே வந்து கேட்டிருந்தேன். நார்மலாக இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி சொல்கிற மீன் தொட்டி அங்கே வந்து எயிட் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. மேபி நம்ம பார்கெயின் பண்ணி கேட்போம் அப்படின்றதுனால சொல்கிறாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. நான் பல்லாவரம் சந்தை போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு தெரிஞ்சவங்களாம் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ரொம்ப ஜாஸ்தியாக தான் சொல்லுவாங்க, பட் நீங்கள் தான் வந்து பேசி கம்மி பண்ணி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தாண்டி அந்த குட்டி குட்டி திங்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, வீட்டுக்கு தேவையான உப்பு புளி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கம்மியாக தான் இருந்துச்சு. ஸ்லிப்பர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே வந்து வ கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தான் வந்து ஸ்டார்டிங் இது. இங்கே கொடையிலேருந்து எல்லா திங்ஸுமே கிடைக்கிது. குட்டி குட்டி திங்ஸ்லேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாமே இங்கே வந்து இருக்குது. பட் இது வாங்குறதுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கொஞ்சம் காசு வந்து எடுத்துகிட்டு போகணும் சந்தைக்கு போகிறோம் அப்படின்னா. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லேருந்து எல்லாமே வந்து கிடைக்குது. அங்கேயே பார்த்திங்கன்னா கட்டில், பீரோ, அதுக்கப்புறம் டிவி, செகண்ட் ஹேண்ட் திங்ஸு, அப்புறம் குட்டி குட்டி ஸ்டாச்சூஸு இந்த மாதிரி எல்லாமே வந்து இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலுக்கு பசங்களுக்கு தேவையான ஷூ, சாக்ஸு, அப்புறம் பேக்ஸு எல்லாமே வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி வீட்டுக்கு டெக்கார் ஐட்டம்ஸுமே வந்து இருந்துச்சு. இதெல்லாம் ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரெஸ்ஸஸ்மே பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து வந்துமே கிடச்சிச்சு. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி வால் கிளாக்ஸ் வந்து நிறைய வந்து அந்த ரோ ஃபுல்லாகவே வந்து போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி ஃபேன்ஸுமே வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இயர்ஃபோன்ஸுமே வந்து நிறைய இருந்துச்சு. பட் இயர்ஃபோன்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு வந்து தாங்கும் அப்படின்னு தெரியல. பட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குலாம் வந்து இயர்ஃபோன்ஸ் இருந்துச்சு. அப்புறம் மல்லிகை சாமானெல்லாம் நிறைய வந்து வச்சுருந்தாங்க. அது அந்த இடத்துல தான் நிறைய கூட்டம் வந்து இருந்துச்சு. அப்புறம் நமக்கு நடந்து போகிறதுனால டயர்ட் ஆகும் அப்படின்றதுனால அங்கங்கே ஜூஸ் கடை, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொட்டேட்டோ ஃப்ரைஸ் இது எல்லாமே வந்து இருந்துச்சு. அதாவது நமக்கு எதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா வழி எல்லாமே கடைங்க வந்து இருக்குது. தாராளமாக நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து போகிற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. இங்கே வந்து என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பெருசாக எதுவுமே வாங்கலை. ஏன்னா நான் வந்த விஷயம் வேறு. பட்டு எதுவுமே எனக்கு எல்லாமே ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி ஜாரெல்லாம் நான் வந்து விலை கேட்கல. ஏன்னா இது எனக்கு வாங்குகிற ஐடியாவுமே இல்லை. இது கேட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா இது அஃபோர்டபுள் ப்ரைஸாக என்னென்னு எனக்கு தெரியாது. இது நான் நிறைய ஸ்ட்ரீட்ஸ், அதாவது ரோட் ஸ்ட்ரீட் ரோட் சைட்லலாம் வந்து பார்த்துருக்கேன். நிறைய கடைங்க வந்து இருக்கும். பட் விலையெல்லாம் நான் கேட்டதில்லை. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பீங்கான் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் சட்டி, பானை இது எல்லாமே வந்து இருந்துச்சு. பூஜா ஐட்டம்ஸுமே வந்து இருந்துச்சு. இதெல்லாம் நமக்கு தேவைப்படாது அப்படின்றதுனால நான் வந்து கிளம்பிட்டேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி அந்த வீட்டுக்கு தேவையான திங்ஸை தாண்டி ஸ்டிக்கர் போட்டிலேருந்து ஐப்ரோ பென்சில் எல்லாமே வந்து இருந்துச்சு. அது எல்லாமே ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் இருந்துச்சு. இந்த மாதிரி ட்ராக்ஸுமே ஜென்ஸுக்கு வந்து அவைலபிள் வந்து இருந்துச்சு. எல்லாருமே ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் தம்பிங்களுக்கு, அதாவது ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு வந்து லஞ்ச் கூட, அதுக்கப்புறம் டவல்ஸு, குட்டி குட்டியாக பார்த்திங்கன்னா கப்பு இது எல்லாமே வந்து இருந்துச்சு. நிறைய பேர் அங்கே வாங்கிட்டு போனது என்ன அப்படின்னு நான் பார்த்தது பார்த்திங்கன்னா செடி தான். ரோஸ் செடியிலேருந்து குட்டி குட்டி செடிங்க நிறைய வந்து வாங்கிட்டு போனாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லோரும் கையில் தூக்கி எடுத்துகிட்டு போகிறத பார்க்குறதுக்கு. இந்த ஸ்லிப்பர்ஸ் வந்து ஆக்சுவலாக இதே சேம் ஸ்லிப்பர் வந்து தம்பிக்கு ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து நான் சரவணா ஸ்டோரில் வந்து வாங்கியிருந்தேன். டி நகரில் வாங்கியிருந்தேன். பட் இங்கே கேட்கும்போது டூ ஃபிஃப்டி வந்து சொல்லியிருந்தாங்க. கேட்டுட்டு வேண்டாம், ஏன்னா ஆல்ரெடி இருக்குது, பட் இருந்தாலும் ப்ரைஸ் எவ்வளோ கேட்கலாம் அப்படின்னு தான் வந்து நிறுத்தியிருந்தேன். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா பொம்மை வந்து வாங்கியிருந்தேன். பொம்மைங்கள்லாம் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருந்துச்சு. ஹண்ட்ரட் ருபீஸ் எந்த பொம்மை எடுத்தாலுமே ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் அவ்வளோ வந்து க்யூட்டாக இருந்துச்சு. எந்த பொம்மை எடுக்கிறது அப்படின்னே தெரியல. ஸ்ரதனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால ரொம்ப ஆசையாக நானுமே வந்து வாங்கிட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் ரோஸ் செடி ஒன்று வாங்கியிருந்தேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு செடி வைக்கிறதுக்கு ரெண்டு மூணு தொட்டி வந்து வாங்கியிருந்தேன். இது மட்டும்தான் நான் வாங்கினது. வேறு எதுவுமே அங்கே வாங்குறதுக்கே எனக்கு தோணவே இல்லை. நான் மீன் தொட்டியும் துளசி மாடமும் தான் கிடைக்குமான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். மீன் தொட்டி வந்து மீன் எல்லாமே விலை வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. நிறைய கலர்ஃபுல்லான மீன்ஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு. பட் வந்து பார்த்திங்கன்னா தொட்டி வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி வந்து கிடைக்கல. அதனால் சரின்னு சொல்லிட்டு அந்த லாஸ்ட் எண்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நடந்து போகிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டயர்டாக தான் வந்து இருந்துச்சு. அதிலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வானல் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு. கடாயெல்லாம் இந்த மாதிரி எனக்கு வாங்கணும்னு ரொம்ப ஆசை தான். பட் இருக்கிறதே வீட்டில் அவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெறும் வேடிக்கை மட்டும்தான் பார்த்தேன். பட் வந்து இங்கே என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு ஓகேவாக இருந்துச்சு. பட் எல்லாத்தையும் வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ஹை ப்ரைஸஸாக தான் வந்து இருந்துச்சு. சில பேர் அன்றைக்கே சந் சந்தைக்கு போகிறேன்னு சொன்னோடனே, அக்கா பல்லாவரம் சந்தைக்கு தானே போகிறீங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
யாரெல்லாம் ஃப்ரைடே அன்னைக்கு பல்லாவரம் சந்தை வந்திருந்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் யாரெல்லாம் உங்களோட ஊரில் சந்தை இருக்குது, என்னைக்கு வந்து சந்தை போடுவாங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. இங்கே போனோம் அப்படின்னா இங்கே கிடைக்காத திங்ஸே இல்லை. காசு நிறைய எடுத்துகிட்டு போனோம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு என்ன பொருள் வாங்கணும் அப்படின்னாலும் பார்கெயின் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கணும். உங்களுக்கு குறைச்சி பேச தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அங்கே வந்து வாங்கிட்டு போகலாம். ஏன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பொருளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. அதனால் நம்ம மேக்ஸிமம் எவ்வளோ கம்மியாக பேச முடியுமோ பேசி வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். பட் எல்லா திங்ஸுமே இங்கே கிடைக்குது, வெஜிடபிள்ஸ்லேருந்து எல்லாமே. பட் நான் வெஜிடபிள்ஸ் கூட வாங்கலை. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து இந்த வெஜிடபிள் வாங்கிட்டு போகிறதுக்கா, நம்ம வீட்டு பக்கத்துலேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு தான் போனேன். பட் கடைசி வரைக்கும் எனக்கு துளசி மாடம் வந்து கிடைக்கவே இல்லை. சரி வேற எங்கேயாவது வீட்டு பக்கத்துலேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோவை ஸ்ரதன் கிட்ட வந்து காமிச்சிருந்தேன். அவன் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டான். ஏன்னா அதில் குட்டி குட்டி டாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி டேட்டூஸ் எல்லாமே வந்து இங்கே போடுறாங்க. பட் ஒரு லெட்டருக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு சேஃப் அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. நிறைய பேர் ஆனால் இந்த இடத்துல உட்காந்து டேட்டூஸ் வந்து போட்டுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் இது அன்சேஃப் அப்படின்னு தான் நானுமே வந்து நினைக்கிறேன். ஏன்னா ப்ராப்பராக நீங்கள் டேட்டூ போடணும் அப்படின்னா, ஏன்னா நீ நீடில்ஸ் எல்லாமே இங்கே வந்து புதுசாக தான் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா பெரிய கடையிலுமே புதுசு தான் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்றது நம்ம முன்னாடியே வந்து நீடில் வந்து இது பண்ணி பார்ப்பாங்க, அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பட் இங்கே எந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு வந்து கரெக்டாக தெரியல. நிறைய பேர் ஆனால் டேட்டூ வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மளிகை சாமான் எல்லாமே குட்டி குட்டியாக பேக்கெட்ஸில் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. பட் அது ரொம்ப ஒர்த்தாக தான் வந்து தெரிஞ்சிச்சு. குட்டி குட்டி சைக்கிள்ஸுமே வந்து இருந்துச்சு. சின்ன பசங்களுக்கு சைக்கிள்லாம் வாங்கணும் அப்படின்னா தாராளமாக இங்கே வந்து வாங்கலாம். நம்மளுடைய இன்னொரு சப்ஸ்கிரைப் சிஸ்டர் வந்து பார்த்துருந்தேன். ஃபேமிலியோடு வந்து வந்திருந்தாங்க. நம்மளை பார்த்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களுமே இங்கே பல்லாவரம் பக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்கிட்டையும் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. இவங்களை ஞாபகம் இருக்கா, நம்ம ஃபோனில் பார்ப்போம்ல, அவங்க தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க எல்லாரையும் மீட் பண்ணது எனக்கு அவ்வளோ வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே இந்த திங்ஸ் எல்லாம் விற்பாங்கல்ல, அந்த அக்கா நீங்கள் சீரியலில் தானே நடிக்கிறீங்க, நான் உங்களை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நிஜமாவே அவ்வளோ வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. அங்கே போனது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஹேர் ஆயிலுமே நிறைய வந்து அங்கே விற்றுட்டே வந்து இருந்தாங்க. அதையுமே வந்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த வெட்டி வேர் இதெல்லாம் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம வந்து வேணும்னா அதில் எண்ணெய் ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம் ரொம்ப நாளைக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. நிறைய உண்டியல் வந்து இருந்துச்சு. பீங்கான் ஐட்டம்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு. பட் நான் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு அப்படியே நகர்ந்து போயிட்டே தான் வந்திருந்தேன். அதுக்கப்புறம் அந்த காயின்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டான காயின்ஸ், பழைய காயின்ஸ் எல்லாமே வந்து அங்கே இருந்துச்சு. லாஸ்ட் எண்டில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா மீன் தொட்டி வந்து இருந்துச்சு. பட் வந்து நம்மளோட சைஸ்க்கு வந்து கிடைக்கல. விலையுமே ரொம்ப ஜாஸ்தியாக வந்து சொன்னாங்க அப்படின்றதுனால மீன் தொட்டியே வாங்கல, அப்புறம் எங்கே மீன் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து வாங்கலை. அப்படியே வெறும் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு ஒரு வழியாக வந்து வந்துட்டேன். பட் வரும்போது தான் மீன் சாரி வீட்டுக்கு வந்து அந்த செடி வைக்கிறதுக்கு தொட்டி மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக மசாலா டீக்கான அந்த டீ தூள் எல்லாமே வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இரும்பு ஐட்டம் எல்லாமே இந்த மாதிரி பார்ட் பார்ட்டாக பிரித்து போட்டு வச்சுருந்தாங்க. பட் இது எதுக்கு அப்படின்றது எனக்குமே வந்து தெரியல. பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து வந்து கிளம்பிட்டேன். ஓகேவாக இருந்துச்சு. ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, அவ்வளோதான். பட் இங்கே வாங்குறதுக்கு எனக்கு எதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருந்த மாதிரி தெரியல. மேபி உங்களுக்கு பல்லாவரம் பக்கத்தில் இருக்கவங்க இல்லை பல்லாவரம் சந்தைக்கு போகிறவங்க நீங்கள் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். இங்கே ப்ரைஸஸ்லாம் நிஜமாவே இப்படி தான் இருக்குமா, இல்லை நீங்கள் பார்கன் பண்ணி பேசினா தான் இங்கே வந்து வாங்க முடியுமா அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு வந்து தெரியல. பட் டிஷர்ட்ஸ் எல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் இது நார்மலாகவே எல்லா இடத்துலையுமே வந்து இப்போல்லாம் வந்து கிடைக்குது. பட் சந்தைன்னும் போது நான் இன்னும் வந்து மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். பட் அந்த அளவுக்கு ஒன்றும் எதுவுமே கம்மியாக இல்லை. ரொம்ப இம்ப்ரெசிவாகவும் வந்து எனக்கு வந்து இல்லை. பட் வந்து பார்க்காத இடத்த பார்க்கும்போது கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக தான் வந்து இருந்துச்சு. கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால அங்கேயே கரும்பு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வந்து அங்கேருந்து கிளம்ப வந்து ஆரம்பிச்சாச்சு. இப்படி தான் வந்து இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து போகும்போது கண்டிப்பாக ஸ்ரதனை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். ஏன்னா அவன் ரொம்ப வந்து இதை அந்த டாக்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணான். வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தேன், அப்போவே காமிக்கும் போதே அவ்வளோ ஹாப்பியாக வந்து அவன் ஃபீல் பண்ணான். அதனால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போகும்போது ஸ்ரதனுக்காக தான் போகணும் அப்படின்னே வந்து நினைக்கிறேன். போனேன் அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் ஸ்ரதனோட தான் வந்து போவேன். தேவேஷுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடம்லாம் பார்த்ததில்ல, அவனையுமே வந்து கூட்டிகிட்டு போனோம். பசங்கள்லாம் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது என்னென்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டாச்சூஸ் எல்லாம் வந்து இருந்துச்சு சாமியோடது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக வந்து இருந்துச்சு. நிறைய பொருள் வந்து வெளியில் நான் பார்க்காத திங்ஸ் எல்லாமே இங்கே நிறைய வந்து பார்த்துருந்தேன். அது எனக்கு இங்கே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மறுபடியும் பார்த்திங்கன்னா டெட் எண்டில் போயிட்டு திரும்ப முன்னாடி போக சொன்னாங்க. ஏன்னா இங்கெல்லாம் வந்து துளசி மாடம் கிடைக்காது, மீன் தொட்டி கிடைக்காது, நீங்கள் ஃபஸ்ட்டில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து கிளம்பி ஃப்ரண்ட்டுக்கு வந்து நடந்து போனோம். அங்கே போயிட்டு அதே ரோ தான் பார்த்திங்கன்னா அப்போ தான் தெரிஞ்சிச்சு நிறைய கடைங்க வந்து அன்றைக்கி போடல அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே வந்து எல்லா கடையும் போடுவேன் போடு போட மாட்டாங்க போல இருக்குது. நிறைய பேர் ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து இல்லை. அதனால் ஆனால் அதுவே வந்து ரொம்ப கடைங்க நிறைய இருந்த மாதிரி தான் எனக்கு வந்து இருந்துச்சு. பட் சொல்லும் போது சொல்லியிருந்தாங்க இங்கே வந்து இன்றைக்கி நிறைய கடை வந்து லீவ் அப்படின்னு சொல்லிட்டு. டிவி எல்லாமே செகண்ட் ஹேண்ட் டிவி எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ பெரிய டிவி. பட் இதெல்லாம் பார்கெயின் பண்ணி பேசணும்னு நினைக்கிறேன். பட் திங்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச அண்ணா ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார், நான் அங்கே வந்து பீரோ ஒன்று வாங்கியிருந்தேன், ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் நான் வந்து அதை ஃபைவ் தௌசண்ட் கேட்டு வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கேட்கும்போது ஷாக்காக தான் இருந்துச்சு. எப்படி எப்படி இந்த அளவுக்கு பாதிக்கு பாதி கூட இல்லை, அது எப்படி இவ்வளோ தூரம் பேசி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
பட் நல்லா பேரம் பேசி வாங்குறவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபிஷ்ஷஸ் எல்லாம் அவ்வளோ வந்து அழகாக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இது ஒரு பேக்கெட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம தான் தொட்டியே வாங்கலையே, அப்புறம் எதுக்கு மீன் வாங்கிட்டுன்னு சொல்லிட்டு தான் வந்தாச்சு. நல்ல வேளை வாங்காமல் வந்தது ரொம்ப நல்லதாக போச்சு. ஏன்னா வழியில் வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் தொட்டி. கொளத்தூரில் ரொம்ப கம்மியாக கிடைக்கும் மீன் தொட்டி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு என்னென்னா கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறேன். வீட்டில் வந்து பெருசாக ஸ்பேஸ் இல்லை. நான் ஒரு இடம் வந்து மைண்ட் மைண்டில் செட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மீன் தொட்டி வந்து வாங்கணும். அதனால் கஸ்டமைஸ் பண்ணால் மட்டும்தான் வாங்க முடியும். இன்னொரு விஷயம், மீன் தொட்டி வச்சோன்னா ஸ்ரதனுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து வைக்கணும். அவன் எதாவது தட்டி விட்டுருவானோ அப்படின்ற பயமுமே கொஞ்சம் வந்து இருக்குது. இருந்தாலும் ரொம்ப நாளாகவே வீட்டில் ஒரு மீன் தொட்டியும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மாடியில் ஒரு துளசி மாடமும் வைக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். இது ரெண்டு மட்டும் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் நினச்சது எல்லாமே வந்து வீட்டில் ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் எல்லா இடத்துலையும் விற்கிற மாதிரி டுவெண்ட்டி ருபீஸ் டென் ருபீஸ்னு கவரில் கட்டி தான் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. பல்லாவரம் போனது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் வந்து இருந்துச்சு. பட் ரொம்ப ஹாப்பியாகவும் வந்து இருந்துச்சு. பட் எல்லா திங்ஸும் என்னால் வாங்க முடியல. ப்ரைஸ் கொஞ்சம் ஹெவியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அன்றைக்கி என்னை மீட் பண்ணவங்க யாராவது வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நிறைய டிஃப்ரெண்ட்டான திங்ஸ் எல்லாமே வந்து அங்கே கிடைக்குது. நீங்கள் போகாதவங்க கண்டிப்பாக போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இன்னும் நம்மளோட சேனலில் என்ன மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடலாம் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. Thank you so much. நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 thanks. இதே மாதிரி எப்போவுமே லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ரொம்ப ஹாப்பியான இந்த மெமரிஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்குமே ரொம்ப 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 ஹாப்பி. அங்கே இருந்த செடி எல்லாத்தையும் வாங்கணும் அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. பட் நமக்கு ஸ்பேஸ் இல்லை, பார்க்குறது எல்லாத்தையும் வாங்கணும் அப்படின்னு தான் வந்து தோணுது. நிறைய விதைங்களுமே வந்து வச்சுருந்தாங்க. ஸ்பேஸ் நிறைய இருக்கவங்க கண்டிப்பாக உங்களோட வீட்லேயும் இந்த மாதிரி குட்டி குட்டி பிளான்ஸ் எல்லாம் வாங்கி வைங்க. இது நமக்கு இல்லை, நம்மளோட பசங்களுக்குமே வந்து அது ரொம்ப ஹாப்பினஸை வந்து கொடுக்கும். ஸ்ரதன் வந்து அதை அடிக்கடி பண்ணுவான். நம்ம வீட்டில் இருக்க செடிக்கெல்லாம் போய் தண்ணி ஊற்றுவான். அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பல்லாவரம் சந்தையை பார்க்காதவங்க பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பல்லாவரம் சந்தை ஆல்ரெடி நாங்கள் போயிருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. ரொம்ப ஹாப்பியான ஒரு மெமரிஸாக வந்து இருந்துச்சு. கண்டிப்பாக இன்னொரு தடவையும் போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். Thank you so much. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.